எங்க உன் தம்பியை காணோம், நம்ம மகளையும் காணோம், எங்க போயிட்டாங்க?
இதோ வர்றாங்களே.
வாங்க.
என்னம்மா அது, மாமனை கட்டி இழுத்துட்டு வர?
இன்னும் கொஞ்ச நாள்ல உன் தம்பி பொன் விலங்கு போட போறா இல்ல, அதனால பூ விலங்கு மாட்டி இழுத்துக்கிட்டு வரா இல்லையாம்மா?
நீங்க தானே சொன்னீங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இந்த கிரிமினல் எங்க இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வான்னு. அதான்.
என்னப்பா இது, உன் வருங்கால மனைவி போலீஸ் பாஷையில கிரிமினல் அது இதுன்னு பேசுறா?
வேற எந்த பாஷை எதிர்பார்க்க முடியும்? போலீஸ் ஆபீசர் மகவாயில பகவத்கீதையா நுழையும்.
என்னம்மா உன் கேஸ் என்னென்னமோ பேசுது?
நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க, இழுத்துட்டு போய் 4 சாத்து சாத்தி லாக்கப்ல போட்டா எல்லாம் சரியாயிடும்.
Good. Put him in the lockup.
Come on.
Go.
Left, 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 left.
என்னம்மா தனியா நின்னுட்டு போற வண்டியை நிறுத்துற?
லிஃப்ட் வேணும் சார், நான் அவசரமா போகணும்.
அவ்வளவுதானே, ஏறிக்க ஏறிக்க.
சரி சார்.
ஐயோ, நீ பின்னால ஏறினா என்ன டிரைவர் நினைப்பான். சின்ன பொண்ணு முன்னால ஏறு.
சரி.
இன்னைக்கு வேட்டாதான்.
ஐயா.
பாப்பா பஜங்குன்னு பக்கத்துல வந்து உட்கார்ந்துகிட்டியே, உன் பேர் என்ன?
மீனலோச்சனி.
ஆஹா, அருமையான பேர். கிட்டத்தட்ட 100 வருஷத்துல எவனும் இப்படி ஒரு பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டான். ஆமா, நீ எங்க போகணும்?
நம்ம வீட்டுக்கு தான்.
நம்ம வீடா? அப்படின்னா
5 வயசுல இருந்து உன்னை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தானே உன்னை நான் கண்டுபிடிச்சேன் மாமா.
சரிதான், இது ஒரு மாதிரியான கேஸா?
மாமா மாமா, வீட்டுக்கு போனதும் எனக்கு நீ தாலி கட்டிடுறியா?
பின்ன அதை விட என்ன வேலை? 7 மணிக்கு தாலியை கட்டுறேன், 7:05க்கு முதல் இரவு.
மாமா.
வா, தைரியமா வா, ஏதாவது ஒரு காலை எடுத்து வச்சு வா.
மாமா மாமா, உன் வீடு ரொம்ப பிரமாதமா இருக்கு மாமா. சினிமால வர மாதிரியே இருக்கு மாமா.
பின்ன கீழே இவ்வளவு பிரமாதமா இருக்க, மேல எப்படி இருக்கும்?
ஏ மாமா, மாத்திக்கு ஏதாவது புடவை வச்சிருக்கியா?
என்கிட்ட ஏதுமா புடவை?
அப்போ சட்டை கொடு.
ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு நான் லுங்கியும் சட்டையும் தரேன், மாத்திக்க.
சரி. ஐயா ஐயா.
எங்க வச்ச?
வக்கீல் சார், என்ன தேடிட்டு இருக்கீங்க? ஹலோ, இதத்தானே? எத்தனை நாளைக்கு இந்த ஐதர் காலத்து ஓட்ட வாட்சே கட்டிட்டு இருப்பீங்க? உங்களுக்காக ஒரு புது கோல்ட் வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன். விலை என்ன தெரியுமா? 6000 ரூபாய். கட்டிக்குங்க.
இதை நீயே வச்சுக்க, என் வாட்ச கொடு.
இத
கொடு. ராதா, நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண வாட்ச் இல்ல. என் உயிரோட கலந்துட்ட நட்புக்கு ஒரு அடையாள சின்னம். இந்த சின்ன கடிகாரத்துக்குள்ள ஒரு பெரிய இதயமே அடங்கியிருக்கு. அது ஓட்ட பிச்சையில தான் இன்னைக்கு நான் உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கேன், மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். விஜய்,
ராஜா, என்னடா அப்படி பாக்குற?
போன ஜென்மத்துல நீ எனக்கு தாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உனக்கு நண்பனா பிறக்கணும் தான் நினைக்கிறேன்.
ஹலோ ராஜா, எப்படி இருக்கீங்க?
Fine doctor, thank you.
Thanks சொல்ல வேண்டியது எனக்கு இல்லப்பா, உன் ஃப்ரெண்டு விஜய்க்கு தான். விஜய் மட்டும் நல்ல சமயத்துல உனக்கு ரத்தம் கொடுத்து உதவி செய்யலைன்னா நிச்சயமா நீ உயிரோட இருந்திருக்க முடியாதுப்பா. ராஜா, ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிக்கு கூட ஒரே குரூப் ரத்தம் இருக்கிறது இல்லை. ஆனா விஜயோட ரத்தம் உனக்கு எப்படி ஒத்து போச்சுன்னுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பா.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன டாக்டர் இருக்கு? மரணத்தாலேயே பிரிக்க முடியாத எங்களுக்கு மனசு ஒண்ணுதான், உயிர் ஒண்ணுதான். இதுல ரத்தம் மட்டும் எப்படி டாக்டர் வேற இருக்க முடியும்?
வெரி குட், லைஃப் லாங் நீங்க ரெண்டு பேரும் எப்படியே இருக்கணும். நான் வரட்டுமா?
Thank you doctor. கடவுளே, இன்னைக்கு என் உயிர் நண்பன் விஜயோட பிறந்த நாள். இந்த நாள்ல நீ அவனை ஆசீர்வதிக்கணும். அவன் வாழ்வு ஒளிமயமா அமைய நீதான் அருள் புரியணும்.
கடவுளே, நம்முடைய நட்பு இன்னைக்கு மாதிரியே நாம சாகிற வரைக்கும் நீடிக்கணும். இந்த ஏழை நண்பன் உன் இதயத்துல எப்பவுமே இருக்கணும்.
விஜய், என்னடா அது என் கால விழுந்துகிட்டு?
ராஜா, உன் தெய்வத்துக்கிட்ட நீ வரங்கட்ட, என் தெய்வத்துக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். என்ன ராஜா, இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல என் பிறந்த நாளை கொண்டாடணும்?
முட்டாள், இது உன்னோட பிறந்த நாள் இல்லடா, என்னோட பிறந்த நாள்.
ஒரு பரதேசிக்கு பிறந்த நாளா அத ஒரு பணக்காரன் கொண்டாடுறானா? எந்த பணக்காரனும் காரணம் இல்லாம சல்லி காசு செலவு பண்ண மாட்டான்டா. ஃப்ரெண்டுங்கிற போர்வையில ஒரு அடியாள வச்சிருக்கான்டா.
இந்த வக்கீலு பெரிய சாமர்த்தியசாலிடா. என்னடா சொன்னீங்க?
வேண்டாம் விஜய்,
சும்மா இரு ராஜா. என்னை பத்தி எவன் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. உன்னை பத்தி எவனா சொன்னா அவன் உயிர் எடுத்துவேன். விடு ராஜா.
விஜய்.
விஜய்,
என் ராஜா பத்தி ஏதாவது சொன்ன குறவழி முதிச்சு கொன்னு விடுவேன் ராஸ்கல்.
விஜய், சாரிப்பா.
வக்கீல் சார், நான் அவனை அடியாள்னு சொன்னது சரியா போச்சு பாத்தியா? உன் பணத்துலதான் அவன் குளிர்காயா. நீ அவனுக்கு சோறு போடுற, செலவு பண்ற. சுருக்கமா சொன்னா அவன் மூச்சே ஒன்னாலதான் ஓடுது. பசை இருக்கிற வரைக்கும் தான் எல்லா நாயும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கோம். நீ பிச்சைக்காரன் ஆயிட்ட, ஒரு நாய் ஒன்ன சீண்டாது.
என்னடா சொன்ன?
உண்மையை தாண்டா சொன்னேன். அவனை சொந்த கால்ல நிக்க சொல்லு.
எங்கடா புறப்பட்ட? மரியாதை திரும்பி ரூமுக்கு போ.
இல்ல ராஜா, நான் ஒரு பரதேசி. ஒரு பெரிய பணக்கார நாயரோட நட்புக்கு நான் தகுதி இல்லாதவன்.
ஏழை பணக்காரங்கிற கேவலமான வித்தியாசத்துல உடைஞ்சு போற நட்பா நம்ம நட்பு?
இல்லடா, அது இமயத்தை விட உயர்ந்தது, கங்கையை விட புனிதமானது.
அப்படி நீ நம்புறது உண்மையா இருந்தா என்னை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு எப்படா மனசு வந்தது?
நான் நாயும் இல்ல, நீ பசையும் இல்லைங்கிறத நிரூபிக்கணும்னா நான் போய்தான் ஆகணும்.
எவ்வளோ நாலு பொறுக்கி பசங்க எதையோ உடனாங்கிறதுக்காக நீ இந்த முடிவுக்கு வந்துட்டியா?
அவனுங்க வளரலடா, உண்மையத்தான் சொன்னாங்க. நீ என் ரூமுக்கு வாடகை கொடுக்குற, எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்குற, என்னோட பழகணும் தோஷத்துக்காக யாருன்னு தெரியாத எங்க அம்மாவுக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புற.
அப்படி நான் செஞ்சது தப்பாடா?
இப்படி என் சுமை எல்லாத்தையும் சுமந்துகிட்டு நீ இருக்கிற, உன் நிழல்ல எந்த பொறுப்பும் இல்லாம நான் இருக்கிறேன். இந்த உண்மையை இது வரைக்கும் நான் உணராம இருந்தேன். இன்னைக்கு அவனுங்க உணர வச்சுட்டானுங்க.
விஜய்,
கொடுத்து கொடுத்து நீ உயர்ந்தெல்லாம் நினைக்கிற, அதுல ஒரு சிறு பங்கையாவது திருப்பி கொடுக்கிற அளவுக்கு நான் ஒரு மனுஷனாக வேண்டாம்.
விஜய்,
அதனாலதான் சொல்றேன், உண்மையிலேயே என் மேல அன்பு இருந்தா என்னை என் சொந்த கால்ல நிக்க விடு.
என்னப்பா சொல்ற?
நானும் பொறுப்புகள் உணர்ந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு என்ன ஆசீர்வாதம் செஞ்சு அனுப்பு.
தடுத்து நிறுத்த முடியாத வார்த்தைகளை சொல்லி என்னை கட்டி போட்டேன். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? சந்தோஷமா போயிட்டு
என்ன மன்னிச்சிடா.
விஜய். எப்பவுமே நான் உன் நெஞ்சில இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இது உன் நெஞ்சில இருக்கட்டும்.
உன் ஞாபகம் இவ்வளவு பெரிய பரிசு கொடுத்துட்ட, திருப்பி கொடுக்கறதுக்கு என்கிட்ட இந்த பழைய வாட்சி தாண்டா இருக்கு.
இப்ப சொல்லு ராதா, நான் எந்த வாட்சை கட்டிக்கணும்?
என்ன மன்னிச்சிருங்க ராஜா, நான் வாங்கி கொடுத்த வாட்சுக்கு விலை சொல்லிடலாம். ஆனா இந்த வாட்சுக்கு விலையே கிடையாது. உங்க வாழ்நாள் பூரா நீங்க இதைத்தான் கட்டிக்கணும்.
Rajasekar, MA LLB. நியாயத்துக்காக போராடுற கிரேட் அட்வொகேட் ராஜசேகர் தான் உங்களுக்கு வரப்போற மருமகனா?
ஆமா சார், அவன் என்னோட பிரதர் இல்ல.
Congratulations mister Bhaskar.
Thank you sir.
மாமனார் சூப்பர்டா போலீஸ், மருமக கிரேட் அட்வொகேட், பியூட்டிஃபுல் காம்பினேஷன். உண்மையிலேயே நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி தான்.
ஆமா சார், உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. வரேன் சார்.
ரைட்.
ஹலோ ராஜா, எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டீங்களா? யாரையும் மறக்கலையே?
மறக்க நினைச்சாலும் மறக்க முடியாதவன் விஜய். என் கல்யாணத்துக்கு அவனுக்கு இன்விடேஷன் தர முடியலையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் எங்கெல்லாமோ தேடி பார்த்துட்டேன், பிரயோஜனம் இல்லை. அவனை நான் கடவுளுக்கு சமமா நினைக்கிறேன். அதனாலதான் என் கண்ணுக்கே ஆப்பட மாட்டேங்கிறான்.
அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு நமக்கு கல்யாணம், அதை நினைச்சு சந்தோஷப்படக்கூடாதா? Come on, cheer up please, கொஞ்சம் சிரிங்களா.
தெய்வம் வந்தது, தேடும் வரம் தந்தது.
தெய்வம் வந்தது, தேடும் வரம் தந்தது.
என் கனவுகளோ மெய்யானது, என் நினைவினில் தேன் மழை தூவுது.
தெய்வம் தேடும்
தெய்வம் வந்தது, தேடும் வரம் தந்தது.
வாசம் மலரும் மலர் தோட்டம் எங்கள் வீடாகும்.
பாடும் குயிலின் சுகராகம் நாளும் இனி கேட்கும்.
பார்த்தால் உருவம் இங்கு நாளாய் தெரியும்.
ஆனால் இதயம் என்றும் ஒன்றாயிருக்கும். இந்த உறவுக்கு என்றும் இனி பிரிவில்லை.
தெய்வம் வந்தது தேடும் வரம் தந்தது.
என் கனவுகளோ மெய்யானது, என் நினைவினில் தேன் மழை தூவுது. தெய்வம் வந்தது தேடும் வரம் தந்தது. உந்தன் கருணை முகம் பார்த்தேன், அன்னை நிழல் பார்த்தேன்.
அம்மா எனும் ஓர் குரல் கேட்டேன், பிள்ளை உன்னை பார்த்தேன். வானம் சிறிது எங்கள் பாசம் பெரிது.
உள்ளம் முழுதும் அன்பு வெள்ளம் வழியும். எங்கள் உயிர்களும் ஒன்றில் ஒன்று இணைந்தன.
தெய்வம் வந்தது தேடும் வரம் தந்தது.
தெய்வம் வந்தது தேடும் வரம் தந்தது.
என் கனவுகளோ மெய்யானது.
என் நினைவினில் தேன் மழை தூவுது. தெய்வம் வந்தது தேடும் வரம் தந்தது.